இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ட்ரைசப்புக்கான முக்கியமான ஒர்க் அவுட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரைசப்ஸுக்கு நம்ம பண்ணக்கூடிய முக்கியமான மூணு ஈஸியான ஒர்க் அவுட் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக டீப்பாக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டிலே ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் ஜிம் போயிட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் நான் சூப்பராக நார்மலாக ஈஸியான triceps work out வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பைசெப்ஸ் தான் வந்து சின்ன மசில்ஸ். எதை கம்பேர் பண்ணுறதை விட அப்படின்னா ட்ரைசெப்ஸை கம்பேர் பண்ணுறதை விட பைசெப்ஸ் சின்ன மசில்ஸ். அதனால தான் உங்கள் ஆர்ம்ஸை நல்லா டெவலப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மசிலுக்குமே ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ரைசெப் ஒர்க் அவுட்டை பண்ணுறதே கிடையாது. ட்ரைசெப் ஒர்க் அவுட்டை நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பைசெப் மசில் மட்டும்தான் நல்லா பம்பிங்கில் இருக்கும். அதனால உங்களோட ஆர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா ஷேப்பாக தெரியாது. உங்களோட ஆர்ம்ஸும் ட்ரை ட்ரைசெப்ஸும் நல்லா ஷேப்பாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பைசெப் ஒர்க் அவுட்டும் ட்ரைசெப் ஒர்க் அவுட்டும் கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பண்ணணும். இன்னொரு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா ட்ரைசெப்ஸில் வந்து மொத்தம் மூணு ஹெட் இருக்குது. ஒன்று பார்த்தோன்னா லேட்ரல் ஹெட்டு, இன்னொன்று பார்த்தோன்னா மீடியல் ஹெட்டு, அடுத்து பார்த்தோன்னா லேட்ரல் ஹெட்டு. சில பேருக்கு புரியாமல் இருக்கும், என்னடா ட்ரைசப்ன்ற ஹெட்டுன்ற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்மளோட தலை, நம்மளோட பாடி, நம்மளோட கால், ஸோ இதெல்லாம் சேர்ந்தாதான் நம்ம ஒரு பாடி அப்படின்னு சொல்கிறோமா. அதே மாதிரி தான் ட்ரைசப் மசில் இருக்குல்ல, உங்களோட பைசப் மசிலுக்கு கீழே இருக்க ட்ரைசப் மசில், அந்த ட்ரைசப் மசிலில் மூணு ஹெட் இருக்குது. அதாவது long head, posterior head, medial head. இந்த மூணு ஹெட்டுமே சேர்ந்தது தான் ஒரு ட்ரைசப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மூணுத்துக்குமே ஒர்க் அவுட் இருக்குது. அதாவது லாங் ஹெட்டுக்கும் நல்லா டெவலப் பண்ணுறதுக்கும் ஒர்க் அவுட் இருக்குது, லேட்ரல் ஹெட்டு நல்லா டெவலப் பண்ணுறதுக்கும் ஒர்க் அவுட் இருக்குது, மீடியல் ஹெட்டை நல்லா டெவலப் பண்ணுறதுக்கும் ஒர்க் அவுட் இருக்குது. இந்த மூணு ஒர்க் அவுட்டையும் நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் உங்களோட ட்ரைசப் மசிலை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண் பண்ண முடியும். அதனால லாங் ஹெட்டுக்கு மட்டும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு மீடியல் ஹெட்டுக்கு மட்டும் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு லேட்ரல் ஹெட்டுக்கு ஒர்க் அவுட் பண்ணாமல் விட்டுறக்கூடாது. அதனால் மூணு மசிலுக்குமே ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி ஈஸியான ஒர்க் அவுட் வந்து நான் சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்தா வந்து தம்பிள்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க, அதனால் தம்பிள்ஸ்லேயே வந்து சொல்லிடலாம். முன்ன பார்த்தீங்கன்னா நிறைய பேர் home work out without dumbbells வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ வித்தவுட் தம்பிள்ஸில் வந்து வேணாம். ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எல்லார்ட்டையுமே வீட்டில் வந்து ஹோம் ஒர்க் அவுட்டில் அட்லீஸ்ட் ஒரு தம்பிளாவது இருக்கும். இல்லை ப்ரோ என்கிட்ட ஒரு தம்பிள்ஸ் கூட வீட்டில் இல்லை ப்ரோ அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த வீடியோவை டச் பண்ணிங்க அப்படின்னா டியூரேஷன் ஓடும், அந்த டைம் ஓடும், எவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வியூ ப்ராடக்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி வந்து ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தம்பிள்ஸ்லாம் நிறையா வரும். அந்த தம்பிள்ஸ் ஃபோட்டோலாம் கிளிக் பண்ணிங்க, அந்த தம்பிள்ஸ் உள்ள லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா அது ஃப்ளிப்கார்ட்குள்ளே போகும். அங்கே போய் நீங்கள் பை now கொடுத்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணுற தம்பிள்ஸ் அதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு சீப்பான ப்ராடக்ட் வந்து நான் வந்து சூஸ் பண்ணி அங்கே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த மறக்காமல் அந்த டிஸ்கிரிப்ஷன் ஒன்றும் இல்லை, இந்த வீடியோட டைட்டிலை கிளிக் பண்ணி அப்படின்னாலே அந்த டிஸ்கிரிப்ஷன் வந்துடும். மறக்காமல் அந்த தம்பிள்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க ஒர்க் அவுட் பற்றி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து Kick back. So இந்த kick back dumbbells kick back work out பார்த்தோன்னா வந்து தம்பிள்ஸ்லேயே பண்ணலாம். முக்கியமாக வெயிட் கம்மியாக வச்சு பண்ணுங்கள். இதை பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த ஹெட்டு ப்ரோ ஹிட் ஆகும் அப்படின்னா, இதை பண்ணுறதுனால உங்களுக்கு மீடியல் ஹெட்டுன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அது வந்து ஹிட் ஆகும். அந்த மீடியல் ஹெட்டை வந்து முடிக்கிறதுக்கு இந்த ஒர்க் அவுட் வந்து நீங்கள் பண்ணலாம். இதை பார்த்தோன்னா மூணு செட்டு பண்ணுங்கள். டுவெல் ரெப்ஸ் வந்து பண்ணுங்கள். டுவெல் ரெப்ஸ்னால் கவுண்டிங் டுவெல் டைம்ஸ் நீங்கள் வந்து பண்ணணும். அதே மாதிரி மூணு செட்டு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஒரு பெஞ்ச் மாதிரி வச்சுக்கோங்க. உங்களோட ரைட் ஹேண்டை பார்த்தோன்னா வந்து கீழே அந்த பெஞ்சில் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் பாடி இந்த அளவுக்கு பெண்டு பண்ணி இருக்கணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பெண்டே பண்ண மாட்டீங்க, நின்றுட்டே பண்ணுறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. நல்லா பெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஹெட்டை பார்த்தோன்னா வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். ரொம்ப கீழே வந்து தொங்க போட்டிருக்கக்கூடாது. முக்கியமாக உங்கள் பாடியை பார்த்தா வந்து ஷேக் பண்ணக்கூடாது. பாடியை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் குனியணும். இன்னொரு உங்களோட லெஃப்ட் கால் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த லெஃப்ட் காலை கீழே தரையில் வந்து வச்சுக்கோங்க. உங்களோட ரைட் காலையும் கீழே வந்து தரையில் வந்து வச்சுக்கக்கூடாது. உங்களோட ரைட் காலோட முட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டி வந்து அந்த பெஞ்சில் படுற மாதிரி வச்சுக்கணும். நல்லா அந்த பொசிஷனை பார்த்துக்கோங்க. இந்த பொசிஷனை நீங்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது. அதனால இந்த பொசிஷனை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு seven point five K G dumbbells வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஏஜில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி தம்பிள்ஸில் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தாராளமாக போடலாம். அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி தம்பிள்ஸை நல்லா வந்து நடுவில் வந்து பிடிச்சிக்கணும். தம்பிள்ஸ் மேலே ஒட்டிட்டோ இல்லை தம்பிள்ஸ் கீழே ஒட்டிட்டோ அப்படி பிடிக்கக்கூடாது. நல்லா நடுவில் வந்து பிடிச்சிட்டு உங்களோட எல்போ இருக்குது பார்த்தீங்களா, எல்போ வந்து ஷேக் ஆகக்கூடாது. எல்போ வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்லாம் போயிட்டு வந்துச்சுன்னா வேஸ்ட்டு. எல்போ அப்படியே லாக்கில் தான் இருக்கணும். இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட அந்த கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒர்க் அவுட் பண்ணுற அந்த கையை வந்து ரொம்ப உங்களோட செஸ்ட்டு, அதாவது செஸ்ட்டில் வந்து ஒட்டி வந்து பண்ணக்கூடாது. உங்களோட இடுப்பில் வந்து ரொம்ப ஒட்டிக்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் கேப் விட்டால் போதும். அதுக்கும் ரொம்ப கேப் விட்டு தள்ளி வந்து பண்ணக்கூடாது. அந்த தம்பிள்ஸ் பிடிச்சிருக்கீங்களே, ஒன்றும் இல்லை, அந்த தம்பிள்ஸ் பிடிச்சிருக்கீங்களே அந்த கையை வந்து ரொம்ப ஒட்டி உங்களோட இடுப்பை ஒட்டி வந்து வச்சுருக்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா போதும். ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியராக வந்து யாருமே எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண மாட்டாங்க. அதனால உங்கள் பாடியை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க, அது முக்கியமான விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா உங்களோட எல்போ சுத்தமாக ஆடக்கூடாது. உங்களோட எல்போ வந்து லாக்கில் தான் இருக்கணும். உங்களோட எல்போக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா கைகள், உங்களோட கை, அதாவது அந்த ஃபிங்கர்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த எல்போக்கு கீழே இருக்க அந்த கை பார்ட்டு, மசில் பார்ட்டு மட்டும்தான் வேலை செய்யணும். அது மேலே போகணும், கீழே வரணும், மேலே போகணும், கீழே வரணும். உங்களோட எல்போக்கு மேலே இருக்க, அதாவது அந்த ஷோல்டர், அந்த triceps மசில்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஆடவே கூடாது. உங்களோட எல்போக்கு கீழே இருக்க கை மட்டும்தான் வந்து ஒர்க் ஆகணும். இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை வந்து triceps கிக் பேக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நீங்கள் உட்காந்துட்டும் பண்ணலாம். உட்காந்துட்டு பண்ணும்போது ரொம்ப குனியணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி நீங்கள் லைட்டாக வந்து குனிஞ்சால் போதும். உங்களோட கை எந்த அளவுக்கு பின்னாடி வந்து கிக் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு பின்னாடி வந்து கிக் பேக் வந்து பண்ணுங்கள். அதனால தான் இந்த ஒர்க் அவுட் பேர் வந்து கிக் பேக்குன்னு வச்சுருக்காங்க. கிக் பேக் அப்படின்னா உங்களால் எந்த அளவுக்கு கிக் பேக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணும். சும்மா அப்படியே இந்த லைட்டாக தூக்கிட்டு அப்படியே கீழே இறக்குறதெல்லாம் விட்டுறக்கூடாது. ஃபுல்லாக மேலே உங்களால் எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போனால் மட்டும்தான் உங்களுக்கான ரிசல்ட்டுன்றது கண்டிப்பாக கிடைக்கும்.
செகண்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தம்பிள்ஸ் ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன். இந்த தம்பிள்ஸ் ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு தம்பிள்ஸ்லேயும் பண்ணலாம், ரெண்டு தம்பிள்ஸ்லேயும் பண்ணலாம். இப்போதைக்கு ஃபஸ்ட் டைமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு தம்பிள்ஸில் பண்ணுங்கள். ஒரு தம்பிள்ஸ் எடுத்துகிட்டு நார்மலாக அந்த மாதிரி ஸ்டாண்டிங் பொசிஷனில் நின்றுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட தம்பிள்ஸை பார்த்தீங்கன்னா உங்களோட தலைக்கு பின்னாடி நீங்கள் இறக்கி மேலே ஏற்றுற மாதிரி இருக்கும். உங்களோட எல்போ இருக்குது பார்த்தீங்களா, அந்த எல்போவை பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடுறதுக்கு நீங்கள் தலை எப்படி கையை வந்து எப்படி மேலே தூக்குவீங்க அதே மாதிரி தூக்கிக்கோங்க. ஆனால் சாமி கும்பிடும்போது மேலே வந்து கை நம்மளோட ஃபிங்கர்ஸை பார்த்தோன்னா கை சாமி கும்பிடும்போது கை கூப்பி வச்சுப்போம். அதே மாதிரி வச்சுக்காமல் நீங்கள் பார்த்தோன்னா அந்த தம்பிள்ஸை பிடிக்கிற பொசிஷனில் வந்து ஒரு தம்பிள்ஸை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு சாமி கும்பிடுறதுக்கு நம்ம எந்த பொசிஷன் கையை மேலே தூக்குவோமோ, அதாவது சில பேர் வந்து ரொம்ப சாமி பக்தனாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சாமியை பார்த்த உடனே அபாரமாக அப்படியே கை தூக்கி கை கோப்பி சாமி கும்பிடுவாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கையை வந்து நல்லா ஃபுல்லாக மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் தம்பிள்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாக கொண்டு போயிட்டு நல்லா மேலே எந்த அளவுக்கு உங்களால் கொண்டு வர முடியுமோ மேலே வந்து நீங்கள் கொண்டு வரலாம். இதில் நிறைய பேர் பண்ணுற முக்கியமான மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து தலையில் அந்த உங்களோட எல்போ இருக்குது பார்த்தீங்களா, முடிஞ்ச அளவுக்கு உங்களோட காது பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களோட கைகளை வந்து ஒட்டி வச்சுக்கணும். அதாவது கீழே கொண்டு போகிறீங்க மேலே கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால அதே இதில் பார்த்தோன்னா நீங்கள் உங்களோட கை கையோட எல்போவை பார்த்தோன்னா நல்லா ஒட்டி உங்களோட காதோட ஒட்டி நீங்கள் வந்து கொண்டு வந்துக்கணும். அந்த வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு அவர் காது கிட்ட அவரோட கைகளை ஒட்டி வச்சுருக்காருன்ட்டு. ஸோ இந்த ஒர்க் அவுட் பார்த்தோன்னா லாங் ஹெட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பர்டிகுலராக ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒர்க் அவுட் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தோன்னா வந்து ரெண்டு முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தோன்னா ஒரு ஒர்க் அவுட் வந்து பார்த்துடலாம். இது எத்தனை செட் எத்தனை ரெப்ஸ் பண்ணணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே த்ரீ செட்டு பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தோன்னா வந்து டுவெல் ரெப்ஸ் வந்து வச்சு பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வெயிட் வந்து ரொம்ப அதிகமாக வச்சு பண்ண வேணாம், வெயிட் வந்து நார்மலாக வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா triceps dips. So triceps dips எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரு பெஞ்ச் எடுத்துக்கோங்க. அந்த பெஞ்சில் நீங்கள் வந்து ட்ரைசப் மசிலுக்கு ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது என்ன மசில் என்ன ஹெட்டு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து லேட்ரல் ஹெட்டுக்கான ஒர்க் அவுட். ஃபஸ்ட்டு பார்த்தோம் லாங் ஹெட், மீடியல் ஹெட் பார்த்தோம், அப்புறம் லேட்ரல் ஹெட் பார்த்தோம். இப்போ லேட்ரல் ஹெட் இதோட முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் tricep work out. So இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து கீழே ஃபுல்லாக போகும்போது உங்கள் பாடி எல் ஷேப்பில் இருக்கணும். இந்த லேடி பண்ணியிருக்க மாதிரி பண்ணுங்கள். கரெக்டான ப்ரொசீஜரில் அவங்க பண்ணுறாங்க. ஸோ உங்கள் பாடி பார்த்தோன்னா எல் ஷேப்பில் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் கைகள் பார்த்தோன்னா ரொம்ப அகண்டும் வச்சுருக்கக்கூடாது. உங்கள் பாடி இருக்குங்களே, உங்கள் பாடி எந்த லெவலில் இருக்கும், உங்கள் பாடி சைஸ் எந்த லெவலில் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களோட ரெண்டு கைகளையும் பெஞ்சு மேலே சைடில் வச்சுக்கிட்டால் போதும். உங்கள் கையை ரொம்ப தள்ளி ரொம்ப வைடாக வச்சு பண்ணணும்னு இல்லை. உங்கள் பாடி சைஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த சைஸ் அளவுக்கு உங்களோட கைகளை கரெக்டாக பின்னாடி வச்சுக்கணும். ஸ்டார்டிங் பண்ண ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். போக போக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஆரம்பிச்சிடும். Practice makes a man perfect அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே அப்படியே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மன் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இது பண்ணும்போது இந்த கரெக்டான ஃபார்மில் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான ரிசல்ட்டுன்றது கிடைக்கும். அதனால் மறக்காமல் இந்த மூணு ஒர்க் அவுட்டையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு இந்த ஒர்க் அவுட் தெரியாமல் கூட இருக்கலாம். மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கும் இந்த வீடியோவை தெரிய வைங்க. இந்த மூணு ஒர்க் அவுட்டுமே உங்களோட tricep மசிலை பில்டு பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்போ பண்ணணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பைசப் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட tricep ஒர்க் அவுட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டே வரும் பார்த்தீங்களா, அந்த டேயில் இந்த மூணு ஒர்க் அவுட்டையும் பண்ணி முடிச்சிருங்க. எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ண தேவையில்ல. இது பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா போக போக பழகிரும். ரொம்ப என்னால் பண்ண முடியல ப்ரோ அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு செட்டுக்கு எட்டு நம்பர் போட்டால் போதும். பன்னெண்டு நம்பர் தான் போடணும் அப்படின்னு கிடையாது. எட்டு நம்பர் போட்டாலும் நோ ப்ராப்ளம். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் இந்த ஒர்க் அவுட்லாம் கண்டிப்பாக தெரியட்டும். உங்களுக்கு வீட்டிலே ரொம்ப சீப்பான ப்ராடக்ட்டில் வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் கிட்டுலாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தம்பிள்ஸ், அப்புறம் ஏதாவது ஜிம் சம்மந்தமான எக்யூப்மெண்ட்ஸ், ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.